இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை பொடி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக ஒரு வடைச்சட்டி வச்சு ஒரு பதினஞ்சு மிளகா போட்டு மிளகா நல்லா வறு வறுப்படுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். மிளகா ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இது கூடயே கருவேப்பிலை ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து நிழலே காய வச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது கூடயே இது பொடிக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இது மூணு நல்லா வறுபட்டுருச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதில் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடயே ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு எல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதில் வந்து ஒரே ஒரு துண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயத்தை நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். நம்ம இந்த பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் வறுத்து எடுத்து இங்கே ஆற வச்சுருக்கோம் ஒரு பிளேட்டில் போட்டு. இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இது எல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஒரு கொர கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துக்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம சூப்பராக அரைச்சிட்டு வந்துட்டோம். வேறு கருவேப்பிலை இட்லி பொடி சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் நிறையா கருவேப்பிலை போட்டு அரைச்சிருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து நம்ம சாப்பாடு கருவேப்பிலை சாதம் செய்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Okay, bye.